காரைக்குடி திமுக நகர மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் 5 விளக்கு பகுதியில் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் முத்துத்துரை தலைமை தாங்கினார். துணைத் தலைவரும் திமுக நகர செயலாளருமான குணசேகரன் வரவேற்று பேசினார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் செந்தில்குமார், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அமைச்சர் KR Periyakaruppan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூர்ந்து பேசினார். முன்னாள் அமைச்சர் தென்னவன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் மாநில செயலாளர் பொள்ளாச்சி உமாபதி, தலைமை கழக பேச்சாளர் ஆத்தூர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ஹேமலதா செந்தில், வர்த்தக அணி தலைவர் ருக்மா சரவணன், அமைப்பு சாரா தொழிலாளர் அணி அமைப்பாளர் அன்பழகன், மாவட்ட பிரதிநிதிகள் சேவியர் சொக்கலிங்கம், போஸ் குணசேகரன், கென்னடி, மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவர் காரை சுரேஷ், நகர அவைத் தலைவர் சுப்பையா, நகர துணை செயலாளர்கள் கண்ணன், லட்சுமி, ராஜ்கணேஷ், மாவட்ட மகளிர் தொண்டரணி தலைவர் குழந்தை தெரசாள், துணை அமைப்பாளர்கள் தமிழ்ச்செல்வி, சங்கீதா, நகர்மன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
தமிழர்களுடைய கலை, பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் இவை அனைத்தும் இருட்டடிப்பு செய்யப்பட்டது. எனக்கு முன்னர் பேசிய நம்முடைய அண்ணன் பொள்ளாச்சி உமாபதி அவர்களை குறிப்பிட்டு சொன்னதைப் போல அதை செய்கின்ற இடத்தில் இருப்பதுதான் இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒன்றிய அரசு. அத்தகைய அரசு நம்முடைய நாகரிகத்தை இருட்டடிப்பு செய்தது. சிந்து சமவெளி நாகரிகம்தான் நம்முடைய இந்திய நாட்டின் தலை சிறந்த நாகரிகம் என்றெல்லாம் சொன்னதுண்டு. இல்லை இல்லை, தமிழர்களுடைய நாகரிகம்தான் பன்மையானது என்று குறிப்பிட்டு அதற்கான ஆதாரங்களை நம்முடைய சிவகங்கை மண்ணிலிருந்து வெளிக்கொணர்ந்தவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதை
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.